ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். krishna jayanti வரப்போகுது. palagaaram செய்ய ஆரம்பிக்கலாமா? முதல்ல இனிப்புல இருந்து ஆரம்பிப்போம். இனிப்பு சீடை தான் இன்னைக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். சீடைன்னு சொன்னாலே எல்லாரும் பயப்படுவாங்க. ஏன்னா அது எண்ணெயில போட்டதும் வெடிக்கும்ன்றதுனால. இந்த video ல நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன், எப்படி முழுமையா வெடிக்காம சீடை செய்யறதுன்றதை பத்தி. நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். செய்யறது ரொம்ப சுலபந்தாங்க, டேஸ்டாவும் இருக்கும். பத்துல இருந்து பதினஞ்சு நாள் கூட இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க இப்ப இதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இதை செய்யறதுக்கு அடுப்புல ஒரு பேன் வச்சுக்கோங்க. அரை கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு பாகு பதம் எதுவும் தேவையில்லைங்க, வெல்லம் கரைச்சி கொடுத்தா போதும். வெல்லம் நல்லா கரையட்டும். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. நல்லா கரைஞ்சி வர ஸ்டேஜில் அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க வாசனைக்கு. சேர்த்து இன்னும் நல்லா கரைச்சி கொடுங்க. பாருங்க நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டுருங்க. இப்போ ஒரு பாத்திரத்துல ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் பச்சரிசி மாவு கடையில வாங்கின மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்க க வீட்டில் இருக்கிற மாவுனா ஜலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. மாவு இது மாதிரி ஃபைனா இருக்கணும், கப்பி குருணை எதுவும் இருக்கக்கூடாது. வெல்லம் எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் தான் மாவையும் அளந்து எடுத்துக்கணும். இது கூடவே திருவின தேங்காய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. இது கூடவே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. எந்த இனிப்பு பொருள் செய்யறதா இருந்தாலும் அது கூட ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்தோம்னா இனிப்பு தூக்கலாக காமிக்கும், நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இது கூட இப்போ கரைச்சி வச்சிருக்க வெள்ளை தண்ணியை வடி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதுல குப்பைகள் ஏதாவது இருக்கலாம், அதனால வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ மொத்தத்தையும் சேர்த்துடாம பாதி மட்டும் சேர்த்து முதல்ல கலந்து கொடுங்க. இந்த ஸ்டேஜ்ல ஒரு ஸ்பூன் உருக்குன வெண்ணெயை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. ரொம்ப ஜென்டிலா தாங்க மாவு பிசையணும், ரொம்ப ஹார்டாலாம் பிசைஞ்சிடக்கூடாது. நல்லா கலந்து கொடுத்துருங்க. மீதம் உள்ள வெள்ளை தண்ணியும் வடி வடிகட்டி சேர்த்துக்கிட்டேன். எனக்கு இந்த தண்ணியே கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா கூட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த தண்ணியே கரெக்டாக இருந்தது. நல்லா சாஃப்டாக முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுல இருந்து சின்ன உருண்டையை எடுத்துக்கோங்க. எடுத்து விரல்லையே உருட்டிக்கோங்க. உள்ளங்கையில வச்சு அழுத்தம் கொடுத்துலாம் பிசைஞ்சிடாதீங்க, அப்புறம் சீடை வெடிக்கும். இது மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்க, விரிசல் இல்லாம நல்லா உருட்டி இருக்கு. விரல்லையே உருட்டி எடுத்துருங்க, அழுத்தம் கொடுத்துடாதீங்க, ஜென்டிலா உருட்டிக்கோங்க. இப்போ மீதம் உள்ள எல்லா மாவையும் இது மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி எடுத்த மாவை ஒரு பத்து நிமிஷம் ஃபேன் காத்துல காய வச்சு எடுத்துக்கலாம். அப்படி பண்ணும்போது எண்ணெய் குடிக்காம வரும். இப்போ கடாயில எண்ணெய் சேர்த்திருக்கேன். நான் வந்து கடலை எண்ணெய் ரீஃபை ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்திருக்கேன். நீங்க வேற எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். palagaaram செய்யும்போது நம்ம கடலை எண்ணெய் சேர்த்துட்டு செஞ்சா நல்லா இருக்கும் டேஸ்ட். அதுக்காக நான் கடலை எண்ணெய் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்திருக்கேன்.
பாருங்க, இது மாதிரி போட்டுட்டு முதல்ல கரண்டி போட்டுறக்கூடாது. பூரிக்கு நம்ம தெளிச்சு விடுவோம் இல்லையா, எண்ணெய் தெளிச்சு விடுவோம் இல்லையா, அதே மாதிரி மேலே முதல்ல எண்ணெய் எல்லா பக்கமும் தெளிச்சு விட்டுடுங்க. அதுக்கப்புறமா லேசாக திருப்பி விடுங்க. அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கலர் மாறிடும், உள்ளே வேகாது. இந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்குற வரைக்கும் நம்ம வேக வைக்கணுங்க. நல்லா திருப்பி விட்டாதான் எல்லா பக்கமும் கலர் ஈவனாக வரும். இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. எண்ணெயோட சலசலப்பு அடங்கட்டும். இப்போ அடங்கிருச்சு பாருங்க, நல்லா அடங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். கலரும் நல்லா மாறி வந்திருக்கும். இது மாதிரி இருக்கும்போது எடுத்தாதான் உள்ளேயும் நல்லா வெந்து வரும். பாருங்க, கலர் மாறி வந்திருக்கு. வெடிக்காம தான் செஞ்சிருக்கோம் பாருங்க. இப்போ நான் ஒரு கப்பு மாவு தான் போட்டிருக்கேன். எனக்கு கொஞ்சம் போல தான் சீடை கிடைச்சிது. நீங்கள் அதிக அளவில் செய்றீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப்பு மாவுன்றதுனால ரெண்டு பேட்சாக போட்டு எடுத்துட்டேன். மீதம் உள்ளதையும் இது மாதிரி சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு இனிப்பு சீடை. வெடிக்காமல் சூப்பராக செஞ்சாச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப சுலபம்தான். நான் சொல்லியிருக்க டிப்ஸை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், சுலபமாக செஞ்சிடலாம். video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. நாளைக்கு இன்னொரு பலகாரத்தோடு சந்திக்கிறேன். நன்றிங்க.